இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆறே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா அது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை இருக்குது. ஒன்பது சிமெண்ட் ஷீட் வீடு இருக்குது. இந்த வீடு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கம்பெனி அப்படியே கான்ட்ராக்டுக்கு எடுத்துட்டாங்க, சிப்காட் கம்பெனி. இப்போதைக்கு நார்த் இண்டியன்ஸ் வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு உண்டான வாடகை மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க. ரெண்டு கடை பார்த்திங்கன்னா வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு கடைக்கும் சேர்த்து ஏழாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டுருக்கு. மொத்தமாக பார்த்தோம்னா இந்த வீடு மற்றும் கடைக்கு பார்த்தோம்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் மாத வாடகை வந்துட்டுருக்கு. சிமெண்ட் ஷீட் எடுத்திருக்காங்க. பட்ஜெட் வந்துட்டு அறுபது லட்சம் சொல்கிறாங்க. ரெடி கேஷ்னால் வந்துட்டு விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.